Hi students, welcome to Chennai I A S Academy. Already நம்ம ஒரு வீடியோவில் Tamil Nadu history unit eight and history எல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா புலித்தேவருடைய கிளர்ச்சியை பார்த்துருந்தோம். ஓகே, பாளையக்காரருடைய தோற்றம், புலித்தேவருடைய கிளர்ச்சி நம்ம பார்த்துருந்தோம். புலித்தேவர் கிளர்ச்சி ரொம்ப முக்கியமானது. அந்த களக்காடு போர், அப்புறம் புலித்தேவர் வந்து கான் சாஹிப், மருதநாயகம் இவங்க கூட தான் எப்படி சண்டை போட்டாங்க, இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ அதோட தொடர்ச்சியாக இன்னொரு பாளையக்காரர் ஒரு பெண் வீராங்கனை என்று அழைக்கப்படக்கூடிய பெண் விடுதலை போராட்டர் போராட்ட வீராங்கனை யார் அப்படி வேலு நாச்சியார் அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ வேலுநாச்சியாரை பத்தி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து நம்ம புலித்தேவரை பத்தி பார்க்கும்போது நம்ம லெவன்த் ஹிஸ்டரி புக் மட்டும் தான் பார்த்துருப்போம். ஓகே, டென்த் ஹிஸ்டரியில இருந்திருக்கும், ஆனால் அது கம்மியாக இருக்கும். லெவன்த் ஹிஸ்டரி டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் வேலுநாச்சியாரை பத்தி டென்த்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் செய்யும், லெவன்த்தில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஓகே, ரெண்டா பிரிச்சிருக்கோம். ஓகே, அப்போ வேலுநாச்சியாருடைய காலம் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் வேலுநாச்சியாருடைய காலம். இது யாங்க யார் அப்படி பார்த்தீங்கன்னா யாரால ராமநாதபுரம் அரசர் செல்லமுத்து சேதுபதி. இது ஒவ்வொன்றுமே கொஸ்டின், நான் வச்சுக்கோங்க, ஒவ்வொன்றுமே கொஸ்டின் தான், ஒவ்வொரு பாயிண்ட்டுமே கணவர் பெயர், ஓகே, அடுத்து மகளுடைய பெயர், எல்லாமே கொஸ்டின்ஸ் தான். ஓகே, ராமநாதபுரம் அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது அரச குடும்பத்தின் ஒரே பெண் வாரிசாக பெற்றார். ஓகே, ஆண் வாரிசு கிடையாது. ஓகே, அதனால இவங்க ஒரு ஆண் மாதிரி வளர்த்தாங்க வேலுநாச்சியார். ஓகேங்களா? அரச குடும்பம் இருந்ததால் ஓகே எல்லா வித்தையும் சொல்லி கொடுத்தாங்கப்பா. ஓகே, வளரி வித்தை, சிலம்பம், தற்காப்பு கலை, போர்க்கருவிகளை கையாளுவதற்கு எல்லா வித்தையும் கற்றுக்கொண்டு வளர்க்கப்பட்டாங்க. ஓகேங்களா? மேலும் இவங்களுக்கு முக்கியமானது பாருங்க, இது ஒரு ப்ரீவியஸ் இதுல ஒரு கொஸ்டினே கேட்டிருக்காங்க. ஓகே, இவங்களுக்கு வந்து ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளும் இவங்களுக்கு தெரியும். ஓகே, தமிழ், ஆங்கிலம், உருது, பிரெஞ்சு மொழிகளும் தெரியும். அதனால பிரெஞ்சுக்காரர்கிட்டையும் போர் டைம்ங்கிறத ஈஸியா வந்து அவங்களுடைய தகவலை பரிமாறிக்கொண்டாங்க. அதே மாதிரி ஹைதர் அலி கிட்டையும் திப்பு சுல்தான் கிட்டையும் பேசும் பொழுது ஈஸியாக உருது மொழியில் பேசுவதற்கு இவங்களுக்கு எளிதாக இருந்தது. ஏன்னா அவங்க கிட்ட உதவி கேட்பதற்காக. ஓகே, அப்ப இவங்க தெரிந்த மொழிகளை பொறுத்த வரைக்கும் தெரிந்த வித்தைகள் வளரி, சிலம்பம், தற்காப்பு கலைகள், போர் கருவிகளை கையாள்வதற்கு தான் தெரியும். அதே மாதிரி ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது மொழிகளும் தெரியும். ஓகேங்களா? அடுத்து குதிரையேற்றம், ஓகேங்களா, வில்வித்தை, இதுலையும் திறமையா விளங்குனாங்க. ஓகேங்களா? ரைட். இப்ப அடுத்த கட்டமாக இதெல்லாம் அவனுக்கு சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்துட்டாங்க. அடுத்து இவனுக்கு திருமணம் செய்ய வேண்டிய வயது வந்துடுச்சு. ஓகே, அந்த காலங்கள்லாம் அரச குடும்பத்துல மிக விரைவாகவே திருமணம் பண்ணிடுவாங்க. இப்ப எத்தனை வயசுல பாருங்க, பதினாறு வயதில் வேலு நாச்சியார் சிவகங்கை மன்னர். ஓகே, அவர் அப்பா வந்து ராமநாதபுர அரசர்.
இவருடைய கணவர் யார் அப்படின்னா சிவகங்கை மன்னர். அவருடைய பேர் என்ன? முத்துவடுகநாதர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பா பேர் சேதுபதி, செல்லமுத்து சேதுபதி. இவருடைய பேர் முத்துவடுகநாதன். முத்துவடுகநாதரை மணந்து வெள்ளச்சி நாச்சியார். நல்லா பாருங்க, அம்மாவுடைய பேர் வேலு நாச்சியார், பொண்ணோட பேர் என்ன? வெள்ளச்சி நாச்சியார். ஓகே என்ற பெண்மகையை பெற்றெடுத்தார். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆற்காடு நவாப் லெப்டினன்ட் கர்னல் ஃபன் ஜோர் தலைமையிலான கம்பெனி படைகளை இணைந்து பாருங்க காளையர் கோவில் என்ற கோவில் போர்ல வைத்து வேலுநாச்சியாருடைய கணவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்துவடுகநாதரை கொன்னுட்டாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நிறைய போர் நடந்தது. முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். தனது மகளோடு தப்பிச் சென்று, நல்லா நினைச்சுக்கோங்க, முத்துவடுகநாதரை காளையர் கோவிலை கொன்று தனது மகளோடு தப்பிச் சென்று வேலுநாச்சியார் கோபால நாயக்கர் பிளஸ் ஹைதர் அலி, ஓகே, ரெண்டு பேரும் இவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க. லெவன்த் புக்ல ஹைதர் அலின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகே, கோபால நாயக்கர் அவர் திண்டுக்கல் மா திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவரும் ஹைதர் அலியும் பாதுகாப்பத்துல சில ஆண்டுகள், ஓகே, சில ஆண்டுகள் கிடையாது, எட்டு ஆண்டுகள் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்கப்பா. இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஸ்டின். எட்டு ஆண்டுகள் அவங்களுடைய அடைக்கலத்துல வாழ்ந்திருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விருப்பாச்சி, அதாவது கோபால நாயக்கர் சொல்றாங்க, அவருடைய அடைக்கலத்துல வாழ்ந்திருக்காங்க. அடுத்து மறைந்து வாழ்ந்த காலத்தில் வேலுநாச்சியார் ஒரு படைப்பிரிவை உருவாக்கியதோடு கோபால நாயக்கர் மட்டுமல்லாமல் ஹைதர் அலியோடும் கூட்டணி ஏற்படுத்த சொன்னா அதை எடுத்து பாருங்க. வேலுநாச்சியார் சார்பில் ஹைதர் அலிக்கு தளவாய் ராணுவ தலைவர் யாரு? அதாவது வேலுநாச்சியாருடைய படை தளபதி யாரு? தாண்டவராயனார். இது தமிழ் புக்லையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தமிழ் புக்ல சிக்ஸ்த்ல வேலுநாச்சியாரை பற்றி கொடுக்கும் பொழுது வேலுநாச்சியாருடைய படை தளபதி யாரு? தாண்டவராயனார். ஓகே, அவங்க அவங்களுக்கு வந்து நிறைய படைகளை கொடுத்திருப்பாங்க. பாருங்க, ஐயாயிரம் காலாட்படைகளும் ஐயாயிரம் குதிரை படைகளையும் அனுப்ப வந்து அவரிடம் கோரினார். உருது தெரியுமே, உருது லெட்டர் எழுதியிருக்காரு. அடுத்து வேலுநாச்சியார் உருது மொழியிலும் தனக்கு கிழக்கிந்திய கம்பெனியோடு இருந்த பிணக்குகளை கடிதத்தில் விவரித்தார். அடுத்து பாருங்க, இந்த விருப்பாச்சி நாயக்கர் அவருடைய கூட்டணியில பாருங்க யாரா இருக்கிறாங்க. விருப்பாச்சி நாயக்கர் தான் பாத்தீங்கன்னா கோபால நாயக்கர். கோபால நாயக்கரை தலைவராக கொண்ட திண்டுக்கல் கூட்டமைப்புல இவர் யாரா தான் இருந்தது? இதோட கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, மணப்பாறையின் லட்சுமி நாயக்கர் மேட்ச் the following கேட்கலாம். ஓகே, திண்டுக்கல் கோபால நாயக்கர், மணப்பாறை லட்சுமி நாயக்கர், தேவனாம்பட்டியில பூஜை நாயக்கர் போன்றவரும் இடம் பெற்றிருந்தார். அப்போ மூணு பேர் இருக்காங்கப்பா. திண்டுக்கல் அப்படின்னு போட்டா கோபால நாயக்கர், மணப்பாறை அப்படின்னு போட்டீங்கன்னா யாரு? லட்சுமி நாயக்கர், தேவனாம்பட்டியில பூஜை நாயக்கர். ஓகே, இடம் பெற்றிருந்தார். தனது நட்பை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு நல்லுறவை குழுவை அனுப்பி வைத்து திப்பு சுல்தானால் கோபால நாயக்கர் ஈர்க்கப்பட்டார். ஓகே, கோயம்புத்தூரை மையமாக மையமாக கொண்ட பிரிட்டிஷாரை எதிர்த்து அவர் பின் நாட்களில் கட்டபொம்மனின் சகோதரனான ஊமைத்துரையோடு இணைந்து, யாரு? கோபால நாயக்கர் ஊமைத்துரை இணைந்தார். அவர் உள்ளூர் விவசாயிகளின் ஆதரவு ஆதரவுடன் ஆனைமலையில் கடும் போர் புரிந்தார். ஆயினும் பிரிட்டிஷ் படைகள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்னில் வெற்றி கொண்டன. ஓகே, இதெல்லாம் வந்து வேலுநாச்சியார் இறப்புக்கு பின்பு. ஓகே, அதுக்கப்புறம் நடந்தது. வேலுநாச்சியார் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுகளை இறந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி சிவகங்கை மீட்டு அங்க சிவகங்கையை ரூலிங் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த சைடு திண்டுக்கல் மாவட்டம், இந்த சைடு வந்து மணப்பாறை அருகில், அப்புறம் ஆனைமலை அருகில வந்து போர் புரிந்தாலும் இவர்கள் பிரிட்டிஷ்ல தோற்று விட்டாங்க. எந்த ஆண்டு? ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணு. ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, திண்டுக்கல் லீக், திண்டுக்கல் கூட்டமைப்புல யாரெல்லாம் இருந்தாங்க ஞாபகம் வச்சுக்கணும். விருப்பாச்சி பாளையக்காரர்கள் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஓகே, இவங்களும் ஒன் ஆஃப் the பாளையக்காரர்கள் தான். எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் இவங்களும் ஒரு பாளையங்கள் தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, திருப்பி தொடருது. ஓகேங்களா? இதோட தான் முடியும். ஓகே, அடுத்து பாருங்க, மேலும் தான் ஆங்கிலேயரோடு மோதுவதில் தீவிரமாக இருப்பதை தெளிவுபடுத்தினார். ஓகே, திருப்பி திருப்பி யார் இது? வேலுநாச்சியார் கதை. ஓகே, இதெல்லாம் வேலுநாச்சியார் கதை, கோபால் நாயகரோட கதை முடிஞ்சது. மேலும் ஆங்கிலேயரோடு வந்து மோதுவதில் தீவிரமாக இருப்பதை வெளிப்படுத்தினார். அவரது மன உறுதியை பார்த்து வியந்த ஹைதர் அலி தனது திண்டுக்கல் திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவரை தலைவரான யாரு சையதிடம் அவருக்கு வேண்டிய ராணுவ உதவிகளை வழங்குமாறு ஆணையிட்டார். ஹைதர் அலி ஆணையிட்டார். ஓகே, வேலுநாச்சியார் பிரிட்டிஷாரின் ஆயுதங்களை குவிக்கப்பட்டிருக்கும் இடத்தை அறிந்து கொள்ள உளவாளிகளை நியமித்தார். ரொம்ப முக்கியமானது. இதுலதான் குயிலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி இருப்பாங்க, அது பின்னாடி வரும். ஓகேங்களா? உடலை நியமிச்சாங்க. கோபால் நாயக்கர் மற்றும் ஹைதர் அலியின் ராணுவ உதவியோடு அவர் சிவகங்கையை மீட்டு சாரி மீண்டும் கைப்பற்றினார். ரொம்ப முக்கியமானதுப்பா. கோபால நாயக்கர், ஹைதர் அலி, அப்புறம் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சிவகங்கை சிங்கம் என்று அழைக்கப்படக்கூடிய மருது சகோதரர்கள். ஓகே, இவங்க எல்லாருடைய உதவியின் மூலமாக திருப்பி எங்க சிவகங்கையை மீண்டாச்சு. ஓகேங்களா? மருது சகோதரி உதவினால் அவர் அரசியாக முடிசூட்டி கொண்டார். இந்திய நாட்டின் பிரிட்டிஷ் காலனி அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல் பெண் இந்தியாவிலே ஆட்சியாளர் அல்லது அரசி என்று என்ற பெருமை அவருக்கு உரிதானது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? பெண் அரசி அப்படி இல்லைன்னா முதல் பெண் ஆட்சியாளர் பிரிட்டிஷ்க்கு எதிராக எதிர்த்தவர். புலித்தேவர் நம்ம என்ன சொன்னோம்? இந்தியாவிலே முதன் முதலாக பிரிட்டிஷ்க்கு எதிராக எதிர்த்தவர் சொல்றோம். இவர் பெண் ஆட்சியாளராக நம்ம சொல்றோம். ரொம்ப முக்கியமானது. ஆனா இவர் நம்ம என்ன சொல்லுவோம்? தென்னாட்டின் ஜான்சி ராணி தான் சொல்றோம். ஜான்சி ராணி உங்களுக்கு பின்னாட்கள் தான் வந்தவங்க தான். இதெல்லாம் ஒரு ஒரு முரண்பாடான கருத்து தான். பாருங்க, இவங்க தான் பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியாருடைய படைப்பிரிவு தலைவர்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒன்னு குயிலி, இன்னொன்னு உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை தலைமையேற்று வழிநடத்தினார்கள். உடையாள் என்பது குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால், உடையாள் ஒரு பெண் இருக்காங்க, அவங்க குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணின் பெயராகும். குயிலி தனக்குத்தானே நெருப்பு வைத்துக் கொண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல அப்படியே போயிட்டு ராணுவத்துடைய கிடங்கு, பிரிட்டிஷ் ராணுவ கிடங்குக்குள்ள போய் விழுந்திருப்பாங்க. இதனால பிரிட்டிஷ் ராணுவ ஆயுதங்கள் எல்லாமே வந்து காலியாயிரும். இதுதான் அவங்களுடைய எய்மா இருந்தது. ஓகே, குயிலியுடைய பங்களிப்பு ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? இது வந்து டென்த் கொடுத்துருக்கக்கூடிய டேட்டா அடிப்படை வேலுநாச்சியார் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய டேட்டா பார்த்துருக்கோம். காளையர் கோவில், முத்துவடுகநாதர் பார்த்துருக்கோம், செல்லமுத்து சேதுபதி பார்த்துருக்கோம். ஓகேங்களா? வெள்ளச்சிநாச்சியார் பேரை பார்த்துருக்கோம், கோபால் நாயக்கர், ஹைதர் அலி எட்டு ஆண்டு அடைக்கலம் இருந்தாங்க, திண்டுக்கல் லீகில் யாரெல்லாம் இருந்தாங்க, எல்லா விஷயம் பார்த்துருக்கோம். இப்போ அப்படியே நம்ம எங்க போக போறோம்னா லெவன்த் புக்கு போக போறோம். ஓகே, இங்க லெவன்த் புக்ல பாத்தீங்கன்னா ரெண்டு காலம் கொடுத்துருக்காங்க. ஓகே, அங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட், இங்கேயும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் விட அதே பாயிண்ட் சொல்லாம வேற மாதிரி எக்ஸ்ட்ரா பாயிண்டா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இங்க வேலுநாச்சியார் பாருங்க, திருப்பி அதே பேசிக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று அறியப்படும் பகுதியை சேர்ந்த சேதுபதி மன்னர். ஓகே, ஆட்சி செலுத்தினார். வேலுநாச்சியார் ராமநாதபுரம் அரசர் செல்லமுத்து செல்லமுத்து சேதுபதியுடைய மகள். ஓகே, முத்துநாதர் திருமணம் செஞ்சாங்க. மகள் வெள்ளச்சி நாச்சியார் தான் பேசிக் பாயிண்ட் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுதான். அப்புறம் ஹைதர் அலி பாதுகாப்புல எட்டு ஆண்டு, விருப்பாட்சி நாயக்கர்ல ரெண்டு பேரோட எட்டு ஆண்டுகள் இருந்தாங்க. எட்டுங்கிற நம்பர் முக்கியம். இப்போ எத்தனை வருடம் அடைக்கலமாக இருந்தால் கேட்பாங்க. ஓகே, ஆங்கிலேயரை தாக்கும் நோக்கத்தோடு கோபால நாயக்கர், ஹைதர் அலி ஆகியோரோட கூட்டணி அமைத்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுகள்ல இருவரின் துணையோடு ஆங்கிலேயருடன் போரிட்டு வென்றார். ஓகே, எண்பதுகளை தான் மீட்டாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்து இங்க வாங்க, இங்க பாருங்க, வேலுநாச்சியார் ஒரு பெண் படையை உருவாக்கினார். அவர் ஆங்கிலேயர் வெடிமருந்து கிடங்களை கண்டுபிடிக்க ஒரு உளவாளியை பயன்படுத்தி நாச்சியாரின் படையெடுப்பில் குயிலி தன் மீது, ஓகே நான் சொன்ன அந்த கதை தான், திருப்பி அதே கதை தான் இருக்குது, ஒரு வெடிமருந்தை வந்து தாக்கினாங்க. அடுத்து ஆற்காடு நவாப் வேலு நாச்சியாருடைய படை முன்னேறி வருவதை தடுக்க பல தடைகளை ஏற்படுத்தினார். ஓகே, எனினும் நாச்சியார் அனைத்து தடைகளையும் வெற்றிகரமாக எதிர்கொண்டு சிவகங்கைக்குள் நுழைந்தார். ஆற்காடு நவாப் தோற்கடிக்கப்பட்டு சிறை வைக்கப்பட்டார். சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றி நாச்சியார் மருது சகோதரின் துணையுடன் ராணியாக முடிசூட்டினார். ஓகே, இதுல எந்த மருது படைத்தளபதியாகவும் எந்த மருது ஆலோசகராக இருந்தாலும் சொல்லி அடுத்த பாயிண்ட் இருக்கு பாருங்க. சின்ன மருது நாச்சியாரின் ஆலோசகராகவும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சின்ன மருது தான் பிரபலமானவர் சிவகங்கையில. ஓகே, அவர் தான் வேலுநாச்சியாருடைய ஆலோசகராக இருக்கிறாரு. பெரிய மருது வேலுநாச்சியாருடைய படை தளபதியாக இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த இது கூட கேட்கணும். ஓகேங்களா? அடுத்து நியமிக்கப்பட்டார்கள். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணில் ஆங்கில சிவகங்கையை மீண்டும் படையெடுத்து வந்தனர். இம்முறை மருது பாண்டியர் செய்த ராஜச்சந்திர நடவடிக்கைகளால் சிவகங்கை பாதுகாப்பை உறுதி செய்தனர். ஓகே, பிற்காலத்தில் ஆங்கிலேயரின் சமரச உடன்படிக்கையின்படி வெங்கன் பெரிய உடைய தேவரால், ஓகே, வெங்கன் பெரிய உடைய தேவர் சிவகங்கை அரசனானார். ஓகே, ஆங்கிலேயர் உடன்படிக்கை அடிப்படையில். அடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுல இவருக்கு மனம் முடித்து வைக்கப்பட்ட வெள்ளச்சி, இவங்களுக்கும் வெள்ளச்சி நாச்சியாருக்கு மனம் முடிக்கிறாங்க. ஆனா மர்மமான முறையில வெள்ளச்சி நாச்சியார் இறந்து போறாங்க. வேலு நாச்சியாரும் பின் நாட்கள்ல நம்ம இயர் மென்ஷன் பண்ண போற ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல நோயுற்று இறந்து போறாங்க. ஓகேங்களா? இந்த இது வேலு நாச்சியாரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டென்த்ல தான் அதிகமான ஃபேக்ட் கொடுத்துருந்தாங்க. ஓகே, இதுல அதே ஃபேக்ட் தான். இது வந்து சின்ன மருது வெள்ளை மருது எந்த ஆலோசகராக இருந்தாங்க, வெள்ளச்சி நாச்சியாருடைய இறப்பு, இவங்களுடைய நோயுற்று எப்படி இறந்தாங்கன்னு சொல்லிட்டு வேலுநாச்சியாருடைய இறப்பு நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இதே மாதிரி அடுத்து நம்ம வந்து கட்டபொம்மன், அதுக்கப்புறம் தீரன் சின்னமலை சொல்லிட்டு ரெண்டு கம்பைன் பண்ணி நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி கண்டினியூஸாக நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருங்க. அடுத்து இண்டிபெண்டன்ட் மூவ்மெண்ட் நம்ம வந்து அடுத்த கிளாஸ் நம்ம மூவ் பண்ணிட்டு போகலாம். அதுக்கப்புறம் அடுத்த குரூப் ஒன், ஓகே, எல்லாருமே அடுத்த குரூப் ஒன் இலக்கு நோக்கி படிப்பீங்க. அடுத்த குரூப் ஒன்னுக்காக நம்ம செப்பரேட்டா செப்பரேட் கிளாஸஸ் ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம கொண்டு போக போகிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணி நம்ம கொண்டு போக போகிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளாஸ் சந்திக்கலாம். Thank you.